Hi friends, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். கேள்வி ஒன்று, மகாவித்துவான் என்று நாம் யாரை அழைக்கிறோம்? மகாவித்துவான் என்று நாம் மீனாட்சி சுந்தரனார் இவரை தான் மகாவித்துவான் அப்படின்னு அழைக்கிறோம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி ரெண்டு, வைக்கம் வீரர் என்று நாம் யாரை அழைக்கிறோம்? வைக்கம் வீரர் அப்படின்னா யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரியார் ஈவேராவை தான் நம்ம வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பெரியார். கேள்வி மூன்று, கவிஞரேறு என்று நம்ம யாரை அழைக்கிறோம்? கவிஞரேறு அப்படின்னு நம்ம யாரை அழைக்கிறோம் அப்படின்னா வாணிதாசன். மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வாணிதாசன். கேள்வி நான்கு, தாத்தா என்று நாம் யாரை அழைக்கிறோம்? தாத்தா என்று நம்ம காந்திஜியை தான் அழைக்கிறோம். காந்தி தாத்தா சொல்கிறோம்ல. நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி காந்திஜி. கேள்வி ஐந்து, மாமா என்று நம்ம யாரை அழைக்கிறோம்? மாமான்னு நம்ம யாரை சொல்லுவோம்? நேரு மாமா சொல்கிறோம்ல. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி நேரு. கேள்வி ஆறு, பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொன்னாலே உடுமலை நாராயண கவி தான் நம்ம வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லுவோம். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ஏழு, கணித மேதை அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? கணித மேதை அப்படின்றவர் ராமானுஜம். ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ராமானுஜம். கேள்வி எட்டு, தமிழ் தென்றல் என்று நம்ம யாரை சொல்கிறோம்? தமிழ் தென்றல் அப்படின்னா திருவிக்காவை தான் நம்ம தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்கிறோம். எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவிக்கா. கேள்வி ஒன்பது, சித்திரக்கார புலி அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? சித்திரக்கார புலி அப்படின்னாலே பல்லவ வம்சத்தை சேர்ந்தவர். அவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலாவது மகேந்திரவர்ம பல்லவரை தான் நம்ம சித்திரகார புலி அப்படின்னு சொல்கிறோம். ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். கேள்வி பத்து, கல்வியில் பெரியார் என்று நம்ம யாரை அழைக்கிறோம்? கல்வியில் பெரியார் அப்படின்னு நாம் கம்பரை தான் அழைக்கிறோம். பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ கல்வியில் பெரியவர் கம்பர். கேள்வி பதினொன்று, பெண்ணாட்டின் தென்னாட்டின் ஜான்சிராணி அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? தென்னாட்டு ஜான்சிராணி அப்படின்னு சொன்னாலே அஞ்சலை அம்மாள் தான். பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அஞ்சலை அம்மாள்.
கேள்வி பன்னிரெண்டு, நாடக உலகின் இமயமலை யார்? நாடக உலகின் இமயமலை சங்கரதாஸ் சுவாமிகள். பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சங்கரதாஸ் சுவாமிகள் தான் நாடக உலகின் இமயமலை. கேள்வி பதிமூன்று, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுபவர் பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் பி வாணிதாசன். கேள்வி பதினான்கு, தமிழ் நாடக பேராசிரியர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் நாடக பேராசிரியர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் டி பம்மல் சம்பந்த முதலியார். பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி பதினைந்து, வீரமாமுனிவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வீரமாமுனிவர் என்று அழைக்கப்படுபவர் பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் டி ஜோசப் பெஸ்கி. கேள்வி பதினாறு, நான்முகனார் என்று அழைக்கப்படுபவர் யார்? நான்முகனார் அப்படின்னா யார்? திருவள்ளுவரை தான் நான்முகனார் அப்படின்னா திருவள்ளுவருக்கு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி பதினேழு, காந்தியின் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லப்படுறவர் யார்? காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னு அம்புஜத்தம்மாவை தான் சொல்வாங்க. பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அம்புஜத்தம்மாள். கேள்வி பதினெட்டு, கவி ராட்சசன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? கவி ராட்சசன் அப்படின்னு யாரை சொல்லி அழைச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒட்டக்கூத்தரை தான் கவி ராட்சசன் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ஒட்டக்கூத்தர். கேள்வி பத்தொன்பது, நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தேசிக விநாயகம்தான் நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். கேள்வி இருபது, மூலன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மூலன் என்று அழைக்கப்பட்டவர் திருமூலர். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் பி திருமூலர். கேள்வி இருபத்தி ஒன்று, சென்னாபோதார் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். சென்னாபோதார் அப்படின்னாலும் திருவள்ளுவதா. இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி திருவள்ளுவர். கேள்வி இருபத்தி ரெண்டு, பொது உடைமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? பொது உடைமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் பொது உடைமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி கல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கேள்வி இருபத்தி மூன்று, ஓமை கவிஞர் அப்படின்னு சொன்னது யாரு? ஓமை கவிஞர் அப்படின்னாலே சுரதா தான்.
இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி சுரதா. கேள்வி இருபத்தி நான்கு, வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் ராமலிங்க அடிகளார் தான் வள்ளலார் என அழைக்கப்பட்டார். இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகளார். கேள்வி இருபத்தி ஐந்து, மனோன்மணியம் என்று அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் யார்? மனோன்மணியம் என்று அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி சுந்தரனார். கேள்வி இருபத்தி ஆறு, மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கேள்வி இருபத்தி ஏழு, திரைக்கவி திலகம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? திரைக்கவி திலகம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி மருதகாசி. கேள்வி இருபத்தி எட்டு, பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் சூரியநாராயண சாஸ்திரி. இருபத்தெட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி சூரியநாராயண சாஸ்திரி. கேள்வி இருபத்தி ஒன்பது, தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்பட்டவர் உவேசா. இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி உவேசா. கேள்வி முப்பது, மகாகவி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? மகாகவி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதி. கேள்வி முப்பத்தி ஒன்று, செந்தமிழ் ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யார்? செந்தமிழ் ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தேவநாய பாவனார் தான் செந்தமிழ் ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்பட்டவர். கேள்வி முப்பத்தி ரெண்டு, நடிகர்களால் கலைஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? நடிகர்களால் கலைஞர் என அழைக்கப்பட்டவர் முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பம்மல் சம்பந்தனார் தான் நடிகர்களால் கலைஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி முப்பத்தி மூன்று, ஈசான தேசிகர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? ஈசான தேசிகர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி சுவாமிநாத தேசிகர். ஈசான தேசிகர் அப்படின்னா யாருன்னா சுவாமிநாத தேசிகர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி நான்கு, செந்தமிழ் செல்வர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? முப்பத்தி நான்குக்கான பதில் செந்தமிழ் செல்வர் என அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். டி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஐந்து, தமிழ் பெருங்காவலர் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் பெருங்காவலர் என அழைக்கப்பட்டவர் முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். கேள்வி முப்பத்தி ஆறு, தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கந்தசாமி. கேள்வி முப்பத்தி ஏழு, கவி என அழைக்கப்பட்டவர் யார்? கவி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் காளமேக புலவரை தான் கவி அப்படின்னு அழைக்கப்பட்டார். கேள்வி முப்பத்தி எட்டு, திருப்பிரகா திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் ராமலிங்க அடிகளார். முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். கேள்வி முப்பத்தி ஒன்பது, கவியரசு அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? கவியரசு என அழைக்கப்பட்டவர் முப்பத்தி ஒம்போதுக்கான பதில் முடியரசன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி நாற்பது, பாட்டுக்கொரு புலவன் என அழைக்கப்பட்டவர் யார்? பாட்டுக்கொரு புலவன் என அழைக்கப்பட்டவர் பாரதி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்று, நாயனார் என அழைக்கப்பட்டவர் யார்? நாயனார் என அழைக்கப்பட்டவர் திருவள்ளுவர். நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, பாவலர் மணி என அழைக்கப்பட்டவர் யார்? பாவலர் மணி என அழைக்கப்பட்டவர் வாணிதாசன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி வாணிதாசன் தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி மூன்று, தமிழகத்தின் அன்னிபேசன்ட் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழகத்தின் அன்னிபேசன்ட் என அழைக்கப்பட்டவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். கேள்வி நாற்பத்தி நான்கு, தமிழ் மாணவன் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் மாணவன் என அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் பி ஜியு போப்.
கேள்வி நாற்பத்தி ஐந்து, கவிச்சக்கரவர்த்தி என அழைக்கப்பட்டவர் யார்? கவிச்சக்கரவர்த்தி என அழைக்கப்பட்டவர் கம்பர். நாற்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி கம்பர். கேள்வி நாற்பத்தி ஆறு, புரட்சி கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? புரட்சி கவிஞர் என அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன். நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி நாற்பத்தி ஏழு, வெண்பா புலவர் என அழைக்கப்பட்டவர் யார்? வெண்பா புலவர் என அழைக்கப்பட்டவர் நாற்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி புகழேந்தி. கேள்வி நாற்பத்தி எட்டு, பண்டிதமணி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? பண்டிதமணி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் மு கதிரேசனார். நாற்பத்தெட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி மு கதிரேசனார். கேள்வி நாற்பத்தி ஒன்பது, கணினியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? கணினியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் சார்லஸ் பாபேஜ். ஏதான் கரெக்டு. கேள்வி ஐம்பது, மாதனி பாங்கி அப்படின்னு சொல்லப்பட்டவர் யார்? மாதனு பாங்கி அப்படின்னு சொல்லப்பட்டவர் ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி திருவள்ளுவர். இதோட இன்னைக்கான objective type question with answer முடிஞ்சது.